ஆராய்ச்சி செய்யாமல் நாம் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வருவது என்பது அபத்தமானது. இரண்டாவதாக, இப்போது பிராமணர்கள் பற்றி நீங்கள் கேட்டீர்கள். இந்த பிராமணர் என்ற பகுப்பிலே என்னென்ன ஒரு ஜாதிகள் இருந்திருக்கலாம்? எனக்கு தெரிந்து இரண்டு ஜாதிகள் நிச்சயமாக இருந்திருக்கின்றன. ஒரு ஜாதி இந்த விஸ்வகர்மா என்று சொல்லக்கூடிய ஆச்சாரி என்ற பட்டத்தை, ஆச்சாரியன், ஆசான் என்பதுதான் அவர்களுடைய முதன்மையான ஒரு தகுதி, தகுதிப்பாடு. அந்த அடிப்படையிலே தொழில்நுட்ப வல்லுநர்களாகிய, உதாரணமாக ஒரு கடலிலே மிகச்சிறிய மிகப்பெரிய ஒரு நகரம் போன்ற ஊர்ந்து செல்கிறது ஒரு கப்பல், அதை நிர்மாணிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்ப பணியாளன் வல்லுநன், அவன் நிச்சயமாக பிராமணனாகத்தானே கருதப்பட்டிருக்க வேண்டும். அதற்குத்தானே நியாயம் இருக்கிறது. அதே போல மதுரை தமிழ்ச்சங்கத்திலே தலைவராக இருந்த நக்கீரர் சிவனையே கேள்வி கேட்டவர். எதிர்த்து நிற்கிற மன்னா என்று பாண்டிய மன்னனுடைய தலையிட்ட போது மன்னா சற்று பொறு என்று சொல்லிவிட்டு சிவனிடமே கேள்வி கேட்டிருக்கிறார். நீர் சொன்ன உரைத்த பாடலிலே குற்றம் இருக்கிறது என்று சொன்ன நக்கீரர் அவர் விஸ்வகர்மா, சங்கருத்து வளையல் செய்யக்கூடிய விஸ்வகர்மா. அதை பற்றி பாடலே இருக்கிறது, பழம்பாடல். அங்கம் புழுதிபட அறிவாளி நெய்படப்பி பங்கம் பட இரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரன இருக்கும் நக்கீரன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்ளக்கூடிய அந்த சிவன் குறிப்பிடுவது போல ஒரு பாடல் உண்டு. அப்படி என்றால் இப்படிப்பட்ட சங்கருத்து வளையல் செய்யக்கூடிய ஒரு நக்கீரர் குல குருவாக பாண்டியருக்கே த தமிழ் சங்கத்துக்கே தலைவராக ஆச்சாரியனாக ஆசானாக இருந்தார் என்று சொன்னால் அவர் பிராமண சமூகத்தவர், விஸ்வ பிராமணர் சமூகத்தை சேர்ந்தவர். இதை பற்றி சங்க இலக்கியத்திலே வேளா பார்ப்பனர் என்ற சொல்லே தொடரே இடம்பெறுகிறது. வேளா பார்ப்பனர் என்றால் வேள்வி செய்யாத பிராமணர் என்று பொருள். ஏனென்றால் விஸ்வ பிராமணர்கள் வேள்வி செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு வேள்விக்கு சமமான இன்னொரு படைப்பு தொழிலாகிய படைப்பு தொழில் இருக்கிறது. அதனால்தான் விஸ்வ கர்மா என்று பின்னால் சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆசாரிமார்கள் முதன்மையான ஒரு பிராமண வர்ணத்தில் அடங்கியிருக்கிறார்கள். பிராமண வர்ணத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் என்ன பொருள் என்றால், ஸ்மிருதியை தங்கள் அதிகாரத்தில் வைத்திருந்த பிராமணர்களுக்கும் இவர்களுக்கும் மன உறவு உட்பட நெருக்கமான உறவுகள் இருந்திருக்க வேண்டும். பல பேரிடையே ஒரு மிக அணுக்கமான ஒரு ஊடாட்டங்கள், அதாவது இன்றைக்கு சொல்லும்போது பிராமணர்கள் என்றால் ஸ்மிருதியை பின்பற்றுகிற ஸ்மார்த்த பிராமணர்கள் குடியிருப்புகள் எல்லாம் மிக உயர்ந்த அக்ரஹாரங்களாகவும், இவர்களுடைய குடியிருப்புகள் விஸ்வகர்மாவுடைய குடியிருப்புகள் எல்லாம் ஒரு சேரி போலெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. மிக நெருக்கமாக ஊடாட்டம் அமையக்கூடிய விதத்தில் நிகழக்கூடிய விதத்தில் தான் அந்த குடியிருப்புகள்லாம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த திருவிளையாடல் புராணம் அதே தான் சொல்கிறது. தருமி என்று சொல்லப்படக்கூடிய அவன் ஒரு வைதிக பிராமணனாக தெரிகிறது. அவனையே நக்கீரர் வந்து மிக தெளிவாக, நக்கீரர் தான் அந்த இடத்திலே தருமிக்கும் தலைமை தாங்குகிறாரே தவிர தருமியை கண்டு அவர் பணிந்து போய் தருமி ஒரு பிராமணன், ஸ்மார்த்த பிராமணன், நான் விஸ்வ பிராமணன் என்று தன்னை தாழ்த்தி கொண்டதாக எந்த இடத்திலுமே தெரியவில்லை. அப்படி பார்க்கும்போது சமூக ஊடாட்டங்களை இன்றைய கண்ணோட்டத்தில் பார்த்து நாம் புரிந்து கொள்வதே அபத்தமான ஒரு புரிதல் ஒன்று. அடுத்ததாக இந்த பிராமண வர்ணத்திலே வேறு என்ன ஜாதியினர் இருந்திருக்கலாம் என்று பார்த்தால், இன்றைக்கு வைத்தியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர். இந்த வைத்தியர் என்ற ஒரு சொல்லே தொடரே வித்யா என்றால் அறிவு. அந்த மிக உயர்ந்த அறிவு என்பது மனித உடல் பற்றிய அறிவு. ஏனென்றால் இந்த மனித உடல் அற்புதமான ஒன்று. இதை பற்றிய ஒரு உயிர் காக்கக்கூடிய ஒரு வைத்தியன் அவன்தான் வித்யாவில் சிறந்தவன் என்ற அடிப்படையில் வைத்தியன் என்று குறிப்பிடப்படுகிறான். இந்த வைத்தியர்களுக்கு சவர்ண பிராமணர்கள் என்றே பெயர். அவர்கள் ஒரு பிராமண தாய்க்கும் சத்திரிய தந்தைக்கும் பிறந்தவர்கள். அதே நேரத்தில் அவர்கள் பிராமண வர்ணத்தவர்களாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏன் அவ்வாறு அப்படிப்பட்ட ஒரு செயற்கையாக அப்படிப்பட்ட ஒரு வர்ண பிரிவு உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான புரிந்துணர்வு இருந்திருக்கிறது. அந்த புரிந்துணர்வின் காரணமாக அரச குடும்பத்து பெண்ணுக்கு ஒரு பிரசவம் பார்க்க வேண்டியிருக்கிறது. யாரை அவர்கள் மிக நெருக்கமாக அணுக்கமாக உணர்கிறார்களோ அவர்களைத்தான் அவர்கள் வைத்தியர்களாக நியமிப்பார்கள். அதனால் தான் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் ஏற்பட்ட அந்த இரத்த உறவின் அடிப்படையில், மன உறவின் அடிப்படையில் பிராமண தந்தைக்கும் சத்திரிய தாய்க்கும் பிறந்தவன் சவர்ண பிராமணனாக அங்கீகரிக்கப்படுகிறான். அப்படி பார்க்கும்போது இந்த ஊடாட்டங்கள், மன உறவுகள் எந்த அளவுக்கெல்லாம் நடந்திருக்கின்றன என்பது இந்த வரலாற்றை ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் நமக்கு தெரிய வருகிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஐயாயிரம் ஆண்டுகளாக மனுஸ்மிருதி தான், ஏற்றத்தாழ்வு தான், பிராமணியம் தான் நம்ம எல்லாம் ஏமாற்றி இருக்கிறது என்று சொல்லுவது ஒன்று ஆராய்ச்சியின்மையினுடைய விளைவு, இன்னொன்று அதிகார வேட்கை அரசியலினுடைய வியாபார தந்திரம்.